விஜய் படத்திலேயே பஞ்சாயத்து இல்லாது ரிலீஸ் ஆகிற ஒரே படம், உண்மையிலேயே ஒரே படம் சமீப காலத்தில் அப்படின்னு நான் உண்மையிலேயே மனசார நினைச்ச படம் தான் இந்த கோட்டுங்க. என்னையா எப்படி சொல்றானு நீங்க எதிர்பார்க்க வேணாம். விஜய் படம் ஒவ்வொன்றும் ரிலீஸ் ஆகும் பொழுது ஒவ்வொரு பஞ்சாயத்தை கூட்டியிருப்பது நமக்கு தெரியும். அப்படி எந்த பஞ்சாயத்தும் இல்லை கோட் மேல. இந்த கோட் அது பாட்டுன்னு செப்டம்பர் 5ஆம் தேதி நாளைக்கு மறுநாள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. சூப்பரான இது இருக்குது போது அதில் ஒரு பஞ்சாயத்து, இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, எந்தவித ஐப்பும் இல்லாமல் வர ஒரே விஜய் படம் இந்த படம் தான் அப்படின்னு நேற்று வரைக்கும் இல்லை இன்னைக்கு வரைக்கும் நான் நினைச்சிருந்த போது அது அப்படியே சுக்குநூறா மாறிடுச்சு. எனக்கு தவிர விஜய் ரசிகர்களுக்கும் தேட்டருக்காரர்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும். இதை ரெண்டு விஷயத்தை தான் இப்ப பேச போறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. முதல் ஒரு விஷயம் வந்து விஜய் படம்னா பஞ்சாயத்து, என்னையா பஞ்சாயத்து அப்படிங்கிறது ரொம்ப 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 பின்னாடியெல்லாம் போகணும். காவலன்ல ஆரம்பிப்போம். காவலன்ல ஏற்பட்ட பஞ்சாயத்து தெரியும். வந்து சேட்டலைட் டிவி வாங்கின உரிமை வாங்கின பஞ்சாயத்துல ஆரம்பிச்சு அப்பொழுது திமுக அரசாங்கத்திற்கும் விஜய்க்குமான ஒரு விஷயமா மாறி அந்த சமயத்துல ரிலீஸ் ஆன சிறுத்தை படத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அது ஒரு வழியா முடிஞ்சு போச்சு. அப்புறமா முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தபோது தலைவான்னு ஒரு படம், அந்த படத்துல டைம் டு லீட் அப்படின்னு கொடுத்து அந்த பஞ்சாயத்து உங்களுக்கு தெரியும். ஒரு ரிலீஸ் ஆகிற ஒரே காட்சி தாங்க, ஊர் பூரா தியேட்டர்ல வந்து வெடி வச்சிருக்காங்கன்னு சொல்லி நிறுத்தி அடுத்த சில மணி நேரங்களில் பைரசியா திருட்டு விசிடியா அந்த படம் ஒளிபரப்பப்பட்டதெல்லாம் தெரியும். திட்டமிட்டு அழிக்கப்பட்டது. அப்புறமா வந்து கத்தி படம் சமயத்துல வந்து ராஜபக்சேனுடைய நெருங்கிய உறவினர் தான் லைக்கா நிறுவனத்துடைய சுபாஷ்கரன். இவர் எப்படி தமிழ்நாட்டுல வந்து படம் எடுக்கலாம், அதான் அவங்க தான் முதல் படம். ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னு தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் வெறியர்கள் அவங்கெல்லாம் போய் இந்த லீலா பேலஸ் ஹோட்டல் முன்னாடி ஆடியோ லான்ச் நடந்தப்போ அதை தடுத்து நிறுத்தி அதெல்லாம் பண்ணி அப்புறம் லைக்கா நிறுவனம் சொன்னாங்க வந்து, நாங்கள் வந்து சிம் கார்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் லண்டன்ல, எங்களுக்கு ஒரு இந்த படம் வந்து அப்படியே விட்டுட்டு போயிடுவோம், எங்க ஒட்டுமொத்த நிறுவனம் உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த நிறுவனத்திற்கான ஒரு வேளை டீ செலவு தான் அந்த படத்தினுடைய பட்ஜெட்னு சொல்லி கத்தியை ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் மெர்சல் வந்தப்போ அந்த ஜிஎஸ்டி பெரிய இதுவாக அப்பதான் ஓடிட்டு இருக்கும்போது அந்த ஜிஎஸ்டி வசனம் படத்தில் பேசப்பட்டு அதற்கு ஒரு எதிர்வினையாற்றி அப்புறம் விஜய் வீட்டில் ரைடுலாம் வந்து இதெல்லாம் பண்ணி அந்த வேன் மேலே ஏறி போஸ்ட்லாம் கொடுத்து துணிச்சலான ஒரு விஷயம் அந்த பஞ்சாயத்து வந்தது. சர்க்காரில் விலையில்லா பொருட்கள், இலவச பொருட்களை தூக்கி மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் போல்டா உடைச்ச பஞ்சாயத்தெல்லாம் வந்தது. ஓகே, இப்படி விஜய் படம் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு பஞ்சாயத்து கூட்டிக்கிட்டே வராரு, என்னையா கோட் படத்துக்கு ஒரு பஞ்சாயத்து இல்லை அப்படின்னு பொழுது இது ஆரம்பிச்சிட்டாங்களே. ஏங்க உலகம் பூரா இந்த படம் வந்து எந்தவித தொந்தரவும் இல்லாமல் ரிலீஸ் ஆக போகிறது. அண்டை மாநிலமான கர்நாடகா, கேரளா, ஆந்திராவில் 4 மணி காட்சி, விடியற்காலை 4 மணி காட்சி, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இங்க கிடையாதுன்றாங்க. இங்க கிடையாததுக்கான காரணம் வந்து ஃபேன்ஸ் தான். வாரிசு துணிவு சமயத்தில் நடந்த பஞ்சாயத்து.
9 மணி காட்சி கொடுப்பாங்களா கொடுக்கலையான்னு ஒரு பக்கம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தியேட்டருக்காரங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில ஸ்கிரீன்ஸ்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. 400 ரூபாய் டிக்கெட்டு, அதை நம்ம சொல்லியிருந்தோம், வித் ஸ்நாக்ஸோட காம்போ, அதுக்கு பேரு. நாங்கள் உங்க காம்போ டிக்கெட் கேட்டோமா அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் சொல்லியிருந்தாலும் சோல்ட் அவுட். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப தியேட்டருக்காரர்கள் முக்காவாசி பேர் நாங்க வந்து படத்தை ஓட்ட மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. என்ன காரணம்னா, அந்த முதல் நாள் 700 ரூபாயிலிருந்து 800 ரூபாய் வரைக்கும் நீங்க டிக்கெட்டை அதிகமா வச்சு விற்கணும்னு தமிழ்நாடு உரிமை வாங்கின அந்த நபர் விநியோகஸ்தர் சொல்றாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து இந்த ஃபேன்ஸ் மேல இத அவங்க தலையில கட்டுறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஒருவேளை படம் வந்து உல்டாலக்கடியா மாறிடுச்சுன்னா எங்களுக்கு வந்து பெரிய நஷ்டம். இதெல்லாம் தாண்டி ஒரு 700 ரூபாய் 800 ரூபாய் கொடுத்து கவுண்டர்ல விற்கிறது அது வந்து நீங்க அழுத்தம் கொடுக்கலாமா? சரி, ஓகே, ஒரு ஸ்நாக்ஸோட டிக்கெட் தரோம், ஒரு பாப்கார்ன் கோக்கு இதோட சேர்த்து பிளஸ் டிக்கெட்டோட இது 400 ரூபான்னு ஒத்துக்கலாம். ஒரு 800 ரூபாய்க்கு டிக்கெட்டை விற்க சொல்லி கட்டாயப்படுத்துறீங்களே, எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு. உண்மையிலே அது ஒரு என்னங்க அது வந்து இன்னைக்கு படம் பார்க்கிற வருவர்கள், இன்னைக்கு ரசிகர்கள், நான் திரும்பவும் சொல்றதுதான், அவங்க வந்து ஏ கிளாஸ் ஆடியன்ஸ் கிடையவே கிடையாது. அதுவும் விஜய் படம் பார்க்க ஒருவர் ஏ கிளாஸ் ஆடியன்ஸ் கிடையவே கிடையாது. ஏ கிளாஸ் ஆடியன்ஸ் தான் வந்து போட்டோம், இன்னும் ஒரு வாரம் ஆகட்டும், கூட்டம் குறையட்டும் அப்படின்னு வரவங்க, படம் ரிசல்ட் என்ன தெரியிட்டேன்னு. இவர்கள் எல்லாம் சாமானிய நிலையில் உள்ளவர்கள், உங்களுக்கு உங்களுடன் இருக்கக்கூடிய நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய மிக தீவிர ரசிகர்கள். அவங்களோட குடும்ப பின்னணி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண நிலையில உள்ளவங்க, அன்றாடம் காட்சிகள், தினக்கூலிகள், இவர்களுடைய பிள்ளைகள் தான் உங்களுடைய படங்களை பார்க்க வருவாங்க. அவங்க கிட்ட போய் ஒரு 120 ரூபாய், 150 ரூபாய், 190 ரூபாய் மதிப்புள்ள அந்த டிக்கெட்டை 800 ரூபாய்க்கு விற்க சொல்லி வாங்க சொல்லி கட்டாயப்படுத்தினா எந்த விதத்தில் இது ஜீரணம் ஆகுமா உங்களுக்கு? உண்மையிலே தேட்டருக்காரங்க ஒரு நல்ல ஒரு நியாயமான ஒரு விஷயத்துக்கு வந்து நிற்கிறாங்க. விற்க முடியாதுன்றாங்க. நாங்க கவுண்டர் ஓபன் பண்ணல, படம் இங்க ரிலீஸ் ஆகலன்னா கூட பரவாயில்ல, ரசிகர்களை நாங்க ஏமாத்த மாட்டோம். வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து. ஏங்க பக்கத்துல கர்நாடகாவில் பெங்களூர்ல வெறும் 190 ரூபாய், 200 ரூபாய், அப்புறம் ஏதோ ஸ்பெஷல் ஸ்கிரீன்ஸ் மட்டும் 1000 ரூபான்னு இருக்குது. இங்க நகரி புத்தூர் நகரியில 7:30 மணிக்கு ஷோ நான் விசாரிச்சேன். நான் 100 ரூபாய் பிளாட் 100 ரூபாய் டிக்கெட்டு. கேரளாவிலாம் கரெக்டான விலைக்கு விற்கணும், அங்க வித்தா கூட ஓடும், வைக்கணும். இப்படி இருக்கும் பொழுது இது ஏன் ஏற்கனவே இது ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்த பிகில் படத்துல இந்த மாதிரியான ஒரு டிக்கெட் பஞ்சாயத்து வந்தது. அதிக விலைக்கு விற்க சொல்லி கட்டாயப்படுத்துனாங்க. அது ஏஜிஎஸ் சொன்னாங்களா அல்லது வந்து அது வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னாங்களா, அது யார் வாங்கினாங்கன்னு நமக்கு ஞாபகத்தில் இல்லை. இந்த பஞ்சாயத்து நடந்தது, இது ஊடகங்களில் பேசப்பட்டது, இது எனக்கு தெரியும். ஒரு நாளிதழில் செய்தியாக கூட இதை எழுதணும். அப்போ பிகிலுக்கு கிளாஷ் விட்டு இருந்த கைதி படத்துக்கு போனாங்க. இங்க டிக்கெட் அதிகம்பா அப்படின்னு கைதிக்கு போனாங்க. கைதி கண்டென்ட் நல்லா இருந்தது, ஓடிடுச்சுங்க. இது ஏன் அப்படி?
இது ஏன் திரும்பவும் சொல்றது தான் வந்து விஜய் மாதிரியான ரசிகர்கள் ஒரு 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 கீழ்நிலையில் உள்ள ஒரு ரசிகர்கள், ஒரு சாதாரண நிலையில் உள்ள ரசிகர்கள், அவர்கள் தான் அந்த கூட்ட அந்த தேட்டர் அந்த ஸ்கிரீன் முன்னாடி நின்னு விசில் அடிக்கிறவங்க அவங்க தான். அவங்க தான் தலைவான் கத்துறவங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்னு சொல்றவங்க அவங்க தான். அவங்க கிட்ட போயிட்டு அவங்க பாக்கெட்ல இருந்து 800 ரூபாய் கையை விட்டு எடுக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அது இது மிகப்பெரிய அநியாயம். தியேட்டர்காரர்கள் ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட 70% இல்லை 80% ஒரு ஒன்னா நிக்கிறாங்கன்ற தகவல் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இது இந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் என்ன பண்றாங்க ஏதுன்னு தெரியல. உண்மையிலே இந்த படம் வந்து டேபிள் ப்ராஃபிட்டில் ஒரு நல்ல லாபம் கிடைச்சிருக்குன்னு ஒரு தகவல் வந்திருக்குது. ஏன்னா ப்ரொடக்ஷன் நிறுவனம் சொன்னாதான் உண்டு. பட்ஜெட்டை தாண்டி ஒரு பெரிய லாபம், படம் ஓடிச்சு பிளாக் பஸ்டர்னா அள்ளி குவிச்சிடும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் அவன் பாக்கெட்ல இருந்து நீங்க 800 ரூபாய் உருவணும்? ஏன் அவன் பாக்கெட்ல இருந்து 800 ரூபாய் எடுக்கணும்? தவம் கிடக்குறாங்க. ஒரு டிக்கெட் கிடைக்குது. நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 நாளா ஒரு 100 ஃபோன் கால் வருது. நான் தான் ஏதோ டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரியும், நான் தான் ஏதோ தேட்டருக்கார மாதிரியும், கோட்டுக்கு டிக்கெட் கிடைக்குமா, கோட்டுக்கு டிக்கெட் கிடைக்குமா, ஏதோ 8 வருஷத்துக்கு முன்னாடி மீட் பண்ணி சந்திச்சு பேசவங்களாம் என் நம்பர் எப்படியோ கண்டுபிடிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அந்த அளவுக்கு ஹைப், அந்த அளவுக்கு ஆர்வம் இந்த படத்து மேல இருக்கும் பொழுது நீங்க நினைச்சீங்கன்னா இப்படி பண்ணுங்களேன், வந்து ஒரே விலை 150 ரூபா அப்படின்னு பிளாட்டா போட்டு விடுங்களேன். ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்க. இதே ரசிகர் ரிப்பீட் ஆடியன்ஸா வருவான். இதை விட்டுவிட்டு அவன் பாக்கெட்ல இருந்து 700 ரூபா எடுக்கலாமா, 800 ரூபா எடுக்கலாமா, 1000 ரூபாய் எடுக்கலாமான்ட்டு வந்து நல்ல விஷயம் கிடையவே கிடையாது. இது விஜய் அவருடைய பார்வைக்கு போகணும். விஜய் இப்ப வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர். இது ஒரு பக்கம். இது இந்த பஞ்சாயத்து இன்னும் இந்த வீடியோ பேசுற வரைக்கும் போயிட்டு இருக்கு வந்து. ஓகே, ஒரு பக்கம் மதுரையில சில தேட்டர்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க 190 ரூபாய்க்கு. அதெல்லாம் அவ்வளவு வேலைக்கெல்லாம் எங்களால் விற்க முடியாது. ஏன்னா அந்த ஓப்பன் பண்ணவங்கலாம் சாமானியமானவர்கள் கிடையாது. நான் நேரடியாக சொல்றேன், ஃபைனான்சர் அன்பு செழியன், கோபுரம் பிலிம்ஸ், கோபுரம் சினிமாஸ், அவர் ஓப்பனா அடிச்சு விட்டார் 190 ரூபாய். அதெல்லாம் நான் அதிகமாக விற்க மாட்டேன், யார் வந்து என்ன பாத்துக்கிறாங்களோ பாத்துக்கிட்டோம், நான் ஓட்ட போறேன் அப்படின்னு முடிவுக்கு வந்தாச்சு வந்து. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த படத்தின் மீது ஆரம்பத்திலிருந்து ஐப்பில்ல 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 ஐப்பில்லைன்னு சொல்லிட்டு தான் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து மனதார வரவேற்று நானும் பல வீடியோக்கள் பேசியிருந்தேன். இந்த ஐப் தாங்க படத்துல பயங்கர எதிர்பார்ப்போடு வந்து பார்க்கிற ஒவ்வொரு ரசிகனுக்கும் ச்சே இவ்வளவுதானா அப்படின்ற ஒரு விஷயம் வந்த பிறகு அந்த ஒரு ஷோலயே எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் கீழே விழுந்து போயுதுங்க. அதுக்கு மிக சமீப உதாரணம் வந்து கொட்டுக்காளி. அந்த கொட்டுக்காளி ஆடியோ லான்ச்ல ஐயோ ஐயோ நீங்க ஆடியோ லான்ச் இருந்தா போய் பாருங்களேன். மிஸ்கின் ஒரு பக்கம், பாலாஜி சக்திவேல் இன்னொரு பக்கம், வெற்றிமாறன் இன்னொரு பக்கம், சூரிய இன்னொரு பக்கம், ஆளாளுக்கு கொட்டுக்காளி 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 கொட்டுக்காளின்னு புகழ்ந்து இந்த சேனல்கள் மொத்தம் எடுத்து அந்த ஸ்பாட்லயே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அதை போட்டு அவங்க பேச பேச வைரல் ஆக்கி ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் சூரி நடித்துள்ள இந்த கொட்டுக்காளி உண்மையிலே மிகச் சிறந்த படம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பொழுது தேட்டர் போன ஒவ்வொருத்தரும் வந்து கழுவி கழுவி ஊத்துனாங்க. ஏன்னா அவங்க 190 ரூபாய் கொடுத்து படம் பார்த்தவர்கள். நான் ஆரம்பத்துல முதல் வீடியோ நான் தான் விமர்சன வீடியோ போட்டிருந்தேன். இது எவ்வளவு ஐப்பு கொடுக்காதீங்கன்னா, இது வந்து உலக படம், இது வந்து அவார்டு படம். அவார்டு படத்தை அவார்டு தான் அவங்க வந்து என்ன மேல்தட்ட ஆட்கள் தான் உட்காந்து அப்படி உட்காந்துக்கிட்டு அப்படின்னு கேமரா ஓடுதா பாக்குறவங்க தான். இவன் சாமானியமானவன். இவன் உழைத்த அந்த 190 ரூபாய் 150 ரூபாயில படம் பார்க்க வந்திருக்கான்னா அந்த படம் ஏதாவது ஒரு விதத்தில் அவனுக்கு கனெக்ட் ஆகணும். இப்ப அந்த கொட்டுக்காளி விவகாரத்தை தான் இப்போ வந்து கோட்டுக்குள்ள கொண்டு வரீங்க. கடந்த 4 நாட்களாக ஒரு பக்கம் பிரேம்ஜி, இன்னொரு பக்கம் வெங்கட் பிரபு, இன்னொரு பக்கம் வைபவ், அர்ச்சனா கல்பாத்தி. நேத்து ஆந்திராவில் இதனுடைய இதுவும் நடந்தது, ப்ரீ ஈவெண்ட். பிரசாந்தெல்லாம் போயிருக்காங்க. அங்க போய் சும்மா இல்லை, ஆச்சா போச்சா ஆஹா ஓஹோ அப்படின்னு பேசி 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 ஏறக்குறைய பிரேம்ஜி இதனுடைய முக்கால்வாசி கதையை சொல்லிட்டாருங்க. இந்த ஐப்பு ஏன் கொண்டு வரீங்க நீங்க? இது மிகப்பெரிய மோசமான ஒரு விஷயம். இது வேணாம். இது வந்து இது விஜய்க்கு வந்து கடைசி படத்துக்கு முந்தைய படம், இனி அரசியலுக்குள் அவர் போகிறார். இந்த ரெண்டு விஷயம் கோட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு கொடுத்திருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் தயவு செய்து சரி பண்ண வேண்டும். ஒன்னு டிக்கெட்டு, இன்னொன்னு ஐப்பு. ஓகே, செப்டம்பர் 5 இது வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ 4 மணிக்கு பார்த்துடலாம். ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும். ஒரு வெற்றி படமாக கோட் அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.